Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தமிழ்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் பயப்படாதீங்க, என்ன பண்ணணுன்றத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி தமிழ், நீ இவ்வளோ சொல்கிறதுனால நான் தைரியமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழை நினச்சி தைரியத்தில் வந்து இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து போஸ் வந்து இன்னைக்கு ராஜாங்கத்துக்கு என் கையால் தான் சாவு, அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சனையெல்லாம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ ஏது பண்ணலாம் நல்லா சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா போஸ் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. தேடி பார்த்துட்டு கடைசியில இவங்க இங்கதான் ஒளிஞ்சிருக்காங்கன்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அம்மா கதவை தர, நான் வந்து பெரியப்பாவை எதுவும் பண்ண மாட்டேன், கதவை திறமா திறமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. உடனே கதவை வந்து திறந்ததும் வந்து இப்ப நேரா வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பார், என்னை வந்து எப்படி எல்லாமோ பழி போட்ட, என்னை வந்து வீட்டை விட்டு எப்படி எல்லாமோ துரத்துன, உன்னை நான் எப்படி விட்டுருவேன், சும்மா விட்டுருவேனா, கண்டிப்பா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் நல்லன்னு சொல்லிட்டு போஸ் வராங்க. உடனே டே போஸ், அவர் வந்து நமக்கு சோறு போட்ட கடவுள்டா, அவர் எவ்வளவு விஷயத்துல நமக்காக எல்லாமே பண்ணிருக்காரு, அதை பத்தி நீ கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா நல்லான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. உடனே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும்போது இருமா நான் இப்ப பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்த வராங்க. அதுக்குள்ளவே வந்து இல்ல இப்படி மட்டும் நடந்தா கண்டிப்பா தேவையில்லாத பெரிய பிரச்சனை தான் வரும், அதனால இந்த விஷயம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப தமிழ் வந்து ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்த கத்தியை வந்து குத்து வாங்கிக்கிறாங்க. ஆனா அந்த அளவுக்கு மைனூட்டா போறதுல அதுக்குள்ளவே வந்து ஈஸ்வரி வந்து தடுத்துறாங்க. ஈஸ்வரி தடுத்து அதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிடுறாங்க. இதனால வந்து எந்த பிரச்சனையும் ஆகிறதுல. உடனே போஸை மைக்கடையை வச்சுட்டு போஸை ஒரு பாத்ரூம்குள்ள பூட்டிட்டு இப்ப தமிழ் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, என்னுடைய ஒரே ஒரு புள்ள இவன், இவன் உயிர் உன் கையில தான் இருக்கு, இந்த விஷயம் எதுவுமே வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே தெரியாம மாதிரி நீ தான் பாத்துக்கணும்னு நல்லா சொல்றாங்க. இங்க பாருங்க, நானும் அதுக்காக நீங்க செஞ்ச எல்லா விஷயத்தையும் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், உனக்கு இருக்கு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்த தாமரையும் அதே மாதிரி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வந்து போஸுக்கு தெரிஞ்சிருந்த போதை போதை தெரிஞ்சதும் வந்து கோபமா வந்து ஈஸ்வரி செம்மட்டி அடிக்கிறாங்க. அவ காலில் விழாத கொரியா வந்து நான் தமிழ் கிட்ட பிச்சை கேட்டு வந்து இங்க இருக்கேன்டா, இதுக்கு மேலேயும் மறுபடியும் இப்படிப்பட்ட வேலை நீ செய்யாத, என்ன தடிச்சு தொலைஞ்சியோ, இங்க பார் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ எங்கேயாவது போன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அனுப்பி விட்டுறாங்க. இப்ப போஸும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த நடந்த விஷயம் எல்லாமே நம்ம தமிழ் வந்து சேது கிட்ட சொல்லுவாங்களா, அப்படி சொன்னா சேது அதை நம்புவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.